Hi friends, diet இருக்கும்போதும் சரி, டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், அரிசி இல்லாமல் எப்படி நம்ம பிரியாணி சாப்பிட்றது அப்படின்னு ரொம்ப டவுட்டில் இருப்பீங்க. வெயிட் லாஸ் பண்ணும்போது சிக்கன் பிரியாணி இல்லை வெஜிடபிள் பிரியாணி சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் குதிரைவாலி அரிசியில் நான் இன்னைக்கு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் காமிச்சிருக்கேன். குதிரைவாலி அரிசியில் மட்டும் இல்லை, உடச்ச கோதுமை இல்லை தெனை அரிசி, ப்ரௌன் ரைஸ், உங்களுக்கு எதில் வேணாலுமே ரொம்ப சூப்பராக டேஸ்டியான பிரியாணி செய்யலாம். நான் இந்த வீடியோவில் குதிரைவாலி அரிசியில் நல்லா உதிரி உதிரியாக எப்படி பிரியாணி செய்யுதுன்னு காமிச்சிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் கீழே தரேன், பாருங்கள். குதிரைவாலி அரிசியில் அதிகப்படியான ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர், பி விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ சத்தும் சுவையும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும்.